திரு indhra soundharrajan அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம். அதுவரையில் அங்கு நடைபெற்ற அவ்வளவையும் பார்த்த சிவகுருநாதன் முகத்தில் வியர்வை பந்தல் போட்டிருந்தது. கண்கள் வெளிரி போயிருந்தன. நாவண்ணம் கூட வறண்டு போயிருந்தது. ஆமாம், மாணிக்க நாகம் கிடைக்காது அவ்வளோ கஷ்டமா? அது என்ன மாணிக்க நாகம்? ஆர்வத்தோடு கேட்டார். ஒரு நாகம் யாரையும் கொத்தாம 3 மண்டலம் குளிர் பிரதேசத்தில் உயிர் வாழ்ந்தா அது மாணிக்க நாகமாயிடும். அதன் விஷம் மாணிக்க கல்லாக உருமாறிடும். உலகத்தின் மிக உயர்ந்த ஒரு கல் உண்டுன்னா அதுதான் அந்த மாணிக்க கல். பல சோதனைகளுக்கு பயன்படுற மகா மருந்து கூட. அது கிடைக்காம எத்தனை சித்தர்கள் அல்லாடுறாங்கன்னு தெரியுமா? மாடன் சொன்ன பதிலை தொடர்ந்து அடுத்த கேள்வியை கேட்டார் சிவகுருநாதன். சித்தர்களுக்கு எதுக்கு அந்த மாணிக்க கல்? யாருக்கு தெரியும்? இது மலையில் கூட ஒரு சித்தர் இருக்கார். உங்களுக்கே அவரை தெரியாது. ஒரு பௌர்ணமி சமயம் இதே மாதிரி பாம்பு பிடிக்க கிளம்பின சமயம் ஒரு கோதுமை நாகம் எங்களில் ஒருத்தனை தீண்டிடுச்சு. என்ன பண்ணியும் விஷம் இறங்கலை. அப்போ எதிர்பாராத விதமாக அந்த சித்தர் அங்கே வந்தார். வந்தவர் தான் ஏதோ ஒரு மூலிகையை மூக்கில் அரைச்சி விட்டு எங்கள் ஆளை காப்பாற்றினார். நாங்கள் அவரை கையெடுத்து கும்பிட்டோம். எங்களை பற்றி கேட்டார், சொன்னோம். நல்ல பாம்புகளை பிடிச்சு கொல்லாதீங்கன்னு சொன்னார். நாங்கள் எங்கள் வயிற்று பிழப்பாச்சேன்னு சொன்னோம். பாம்பை பிடிச்சு அதன் தோலை உரித்து அதன் உயிரை வாங்கி பிழைக்கிறத விட அந்த பாம்போட விஷத்தை எடுத்து பிழைங்க. நான் வேணும்னா நீங்கள் கொடுக்குற விஷத்தை வாங்கிக்கிறேன், பதிலுக்கு உங்களுக்கு விலை மதிப்பில்லாத பொருளை தரேன்னு சொன்னார். சித்தர்கிட்ட ஏது விலை மதிப்பில்லாத பொருள்? அப்படி சொல்லாதீங்க, அவங்க விலை மதிப்பில்லாதவங்க தான். அவங்களை பார்த்த நிமிஷம் எங்கள் மனசு லேசாயிடுச்சு. எங்களில் ஒருத்தனுக்கு தீராத ஆஸ்துமா தொந்தரவு, இன்னொருத்தனுக்கு வயிற்று வலி, ஏன் ஒரு ஆளுக்கு தொழுநோய் வந்திருந்தது. இப்போ எங்கள் உடம்புல வியாதி கிடையாது. எதுனாலும் அவரை பௌர்ணமிக்கு பௌர்ணமி போய் பார்ப்போம். நிறைய மருந்து தருவார். கூட எங்கள் நெத்தியில் கை வச்சு ஏதோ மந்திரம் சொல்வார். கிட்டத்தட்ட 10 நாளைக்கு எங்களுக்கு ஒரே சுகமாக இருக்கும். தூக்கம் எங்களை பாடாக படுத்தும் சார். இந்த இனிய அனுபவத்தை வார்த்தையில் சொன்னால் உங்களுக்கு புரியாது சார். வந்து பாருங்க, புரியும். தொடரும். திரு indhra soundharrajan அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம்.
லேசாய் நிலவு இடம்பெயர்ந்திருந்த அந்த வனாந்தரத்தில் இந்த நள்ளிரவில் யதார்த்தமாய் ரெய்டு வந்த இடத்துக்கு எத்தனை அமானுஷ்யமான விஷயங்கள் இந்த காதில் நுழைந்துவிட்டது. சிவகுருநாதன் சிலிர்த்து போய்விட்டிருந்தார். நான் கூட உங்களுக்கு முன்னாடியே அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு கூட பௌர்ணமி. உங்கள் பேச்சை கேட்ட பிறகு கட்டாயம் அவரை பார்க்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு. ஆமாம், இப்போ போனால் பார்க்கலாமா? கொட்டியபடி அவர்கள் நடந்தார்கள். தீப்பந்தங்கள் வீசும் காற்றில் அணையாதபடி திகுதுகுத்தன. அதையும் மீறி வழியும் பௌர்ணமி கால வெள்ளி ஒளிக்கதிர் அந்த மலைநாட்டின் பாதை தடங்கள் துல்லியமாய் காட்டிக் கொண்டிருந்தது. அதில் ஒருவர் பின் ஒருவராக நடக்கின்றனர். சார், நாங்கள் பல வருஷமாக இந்த மலைப்பக்கம் திரியறவங்க, உங்களை ஒரு தடவை கூட பார்த்ததில்லைங்களே என்றான் பேச்சிராசு. நான் புதுசாக வந்திருக்கிற ஆஃபீஸர். மலையில் சந்தன திருட்டு அருகில் புகார் வந்தது. பழைய ஃபாரஸ்டரும் அதுக்கு உடந்தைன்னு வதந்தி அடிபட்டது. அதான் அவரை பார்த்துட்டு என்னை போட்டிருக்காங்க என்றார் சிவகுருநாதன். ஆமாம் சார், செங்காளியப்பன்னு ஒருத்தர் ராசிபுரத்தான், மோசமான ஆள். இந்த மலையில் சாராயம் காய்ச்ச பார்த்தான், ஊர்க்காரங்க விடலை. அடிக்கடி இந்த காட்டு பக்கம் அவனை பார்ப்போம். அவன் கூடவே எப்பவும் 4 ரவுடிங்க. போன தடவை பார்த்தப்ப தோட்டா துப்பாக்கி எல்லாம் வச்சுருந்தான். வீரமுத்து சொன்னபோது சிவகுருநாதன் சற்று திகைத்து போனார். ஆமாம், அது வச்சுக்கிற அளவு முன்னேறிட்டாங்களா? அவர் உதடு கொடூரமாய் முணுமுணுத்தது. உங்களை பார்த்தா நல்ல மாதிரி தெரியுது, ஜாக்கிரதை சார் நீங்கள். அந்த செங்காலியப்பன் மகா மோசமான ஆள். பழைய ஃபாரஸ்டரோடு சேர்ந்து பாம்பு பிடிக்க நாங்கள் போகையில் ஏண்டா சந்தனம் தானே திருட போகிறீங்கன்னு கேட்டு முறைப்பான். பழைய ஃபாரஸ்டர் ஐயாவும் எங்களை காட்டுக்குள்ளே மேற்கொண்டு போக விட மாட்டார். பல தடவை இப்படி நடந்திருக்குது. இப்போ தான் முத தடவையாக ஒரு ஆஃபீஸரோட துணையோடு நாங்கள் காட்டுக்குள்ளே பாம்பு பிடிக்க போகிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும் என்று சங்கிலி என்ற இருளன் கூறினான். சிவகுருநாதன் அதை கேட்டு மந்தகாசமாய் சிரித்து கொண்டார். மனது சித்தரை சுற்றியே வட்டம் அடித்து கொண்டிருந்தது. பாம்பின் விஷம் இவருக்கு எதற்கு? அதிலிருந்து ஏதாவது மருந்து தயாரிப்பாரோ? இந்த நூற்றாண்டிலும் சித்தர்கள் வாழ்வது சாத்தியம்தானா? இல்லை ஏதாவது தில்லுமல்லா? கேள்வி பந்து மனப்பிராந்தியத்தின் மூலை முடுக்கெல்லாம் விழுந்தெழுந்தது. பதில் தேடி ஒரு குறுகுறுப்பு உடம்பின் உறுப்பில் ஆங்காங்கே கிள்ளிவிட்டது. தொடரும்.